சூர்யா தற்போது சிவா இயக்கத்தில் kanguva திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்திற்காக சூர்யா கொடுத்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகியிருப்பதாக தகவல்கள் வெளிவருகின்றன. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர்தான் சூர்யா. நேருக்கு நேர் என்ற படத்தின் மூலம் அறிமுகமான சூர்யா பல போராட்டங்களை கடந்து இன்று முன்னணி ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். பாலாவின் நந்தா படத்தின் மூலம் திருப்புமுனை ஏற்படவே தொடர்ந்து பிதாமகன், காக்க காக்க, கஜினி, வேல், வாரணமாயிரம், அயன் என ஹிட் படங்களாக கொடுத்து முன்னணி ஹீரோவாக உயர்ந்தார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஹரி இயக்கத்தில் சூர்யா நடித்த சிங்கம் திரைப்படம் வெளியானது. இந்த படம் சூர்யாவை வசூல் நாயகனாகவும் தமிழ் சினிமாவில் உருவெடுக்க வைத்தது. அதைத் தொடர்ந்து தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் சூர்யாவுக்கென்று ஒரு மார்க்கெட் உருவானது. இந்த நிலையில் சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக வெளியான சில படங்கள் எதிர்பார்த்த வெற்றியினை பெறவில்லை. என்னதான் சூரரை போற்று, ஜெய்பீம் ஆகிய திரைப்படங்கள் மாபெரும் வரவேற்பை பெற்றாலும் அப்படங்கள் நேரடியாக ஓடிடியிலேயே வெளியானது. எனவே சூர்யாவின் நடிப்பில் ஒரு படம் திரையில் வெளியாகி வெற்றி பெற்று சில காலம் ஆகிவிட்டது. கடைசியாக அவரது நடிப்பில் திரையில் எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் வெளியானது. இந்த படமும் எதிர்பார்த்த வெற்றியினை பெறவில்லை. இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக சூர்யாவின் நடிப்பில் எந்த ஒரு படமும் வெளியாகவில்லை. எனவே சூர்யா தற்போது நடித்து வரும் kanguva படத்தின் மீதுதான் அனைவரது பார்வையும் உள்ளது. சூர்யாவின் திரை பயணத்திலேயே அதிக பட்ஜெட்டில் பல மொழிகளில் தயாராகும் இந்த படத்தை சிவா இயக்கி வருகிறார். மிக பிரம்மாண்டமாக தயாராகி வரும் இந்த படம் இந்த ஆண்டு இறுதிக்குள் திரையில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இப்படத்தின் போஸ்டர்கள் கடந்த சில மாதங்களாக வெளியாகி வந்தன. ஆனால் அந்த போஸ்டர்கள் ரசிகர்களை பெரிய அளவில் ஈர்க்கவில்லை. மேலும் சிவா கடைசியாக இயக்கிய அனாத்த திரைப்படமும் வெற்றி பெறவில்லை. எனவே அவர் இயக்கி வரும் kanguva படத்தின் மீது ரசிகர்களுக்கு அந்த அளவு எதிர்பார்ப்பு தோன்றவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சமயத்தில்தான் kanguva teaser சமீபத்தில் வெளியாகி மாபெரும் வரவேற்பை பெற்றது. டீசரை பார்த்த அனைவரும் மிரண்டு விட்டனர். தற்போது இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஹைப் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த ஐடியாவை சூர்யா தான் kanguva படக்குழுவிற்கு கொடுத்ததாக ஒரு தகவல் தற்போது கிடைத்துள்ளது. அதாவது படத்தின் போஸ்டரை சாதாரணமாக விட்டு ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் எதிர்பார்ப்பை குறைக்குமாறு சூர்யா கூறினாராம். ரசிகர்களின் அதிகப்படியான எதிர்பார்ப்பு சில சமயங்களில் படத்தின் ரிசல்ட்டை பாதிக்கும் என்பதால் இந்த முடிவை சூர்யா எடுத்துள்ளார். அதன்படி படத்தின் போஸ்டர் ரசிகர்களை பெரிய அளவில் ஈர்க்கவில்லை. மேலும் kanguva படத்தின் மீதான அவர்களின் எதிர்பார்ப்பும் குறைந்தது. இதைத் தொடர்ந்து டீசரை பயங்கரமாக தயார் செய்து வெளியிட்டால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு கூடும் என்றும் படத்தின் வியாபாரமும் அமோகமாக இருக்கும் என்றும் சூர்யா கூறியுள்ளார். அதன்படியே kanguva teaser ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் ஈர்த்து படத்தின் மீதான எதிர்பார்ப்பையும் அதிகரித்துள்ளது. எனவே சூர்யாவின் பிளான் kanguva படத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகியுள்ளது. மேலும் சூர்யாவின் திட்டம் ஒர்க் அவுட் ஆனதை பார்த்து ஒட்டுமொத்த படக்குழுவும் அசந்து போயிருப்பதாக தகவல் வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.